அரவியனும் ராகு ஐயனே போற்றி, கரவாது அருள் தருவாய் கஷ்டங்கள் நீக்கி, ஆக அருள் புரி அனைத்திலும் வெற்றி, ராகு கனியே ரம்யா போற்றி. கிரிகுஜாம்பிகை உடனுறை நாகநாத சுவாமி திருக்கோவில் திருநாகேஸ்வரம். பரிகார தலமாக விளங்குகின்ற ராகு பகவான் மங்கள ராகுவாக யோகக்காரனாக அருள் பாலிக்கிறார். 18 மாதங்களுக்கு ஒரு முறை ராகு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இம்முறை ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இவ்விழாவினை முன்னிட்டு நிர்வாகத்தின் சார்பாக வருகின்ற பக்தர்களுக்கு அனைத்து ஏற்பாடும் செய்திருக்கிறார்கள். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். இந்த ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள். முதற்கட்ட பரிகார பூஜையாக 23/4/2025 புதன்கிழமை காலை முதல் மாலை வரை லட்சார்ச்சனை விழா நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து 24/4/2025 வியாழக்கிழமை மாலை முதல் சிறப்பு முதற்கால யாக பூஜையும், அதனைத் தொடர்ந்து 4 கால யாக பூஜைகள் நடைபெறுகிறது. 26/4/2025 சனிக்கிழமை காலை முதல் சிறப்பு ஹோமங்கள், பரிகாரங்கள், பரிகார யாகங்கள், மூலமந்திர ஜபங்கள், வேத பாராயணம், திருமுறை பாராயணம் நடைபெறுகிறது. சரியாக சனிக்கிழமை மாலை 4 மணி 20 நிமிடம் மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி அடைகிறார். பக்தர்கள், மையன்பர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு ராகு பகவானால் ஏற்படக்கூடிய ராகு தோஷம், நாகதோஷம், திருமண தோஷங்கள், புத்திர தோஷங்கள், சர்ப்ப தோஷங்கள், கால சர்ப்ப தோஷங்களாம் நீங்க பெற்று குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளோடு குடும்பத்தில் ஒற்றுமையாக சந்தோஷமாக பல கோடி செல்வங்கள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் நம சிவாய.